ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இந்த சம்மரில் நான் போட்ட ஒரு செம்பருத்தி பதியத்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறேன். அது உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நர்சரிகளில் வாங்குகிற செடிகளை விட நம்ம பதியம் போட்டு வளர்க்குற செடிகள் தான் நல்ல அசுர வளர்ச்சி அடையும். இது நான் எல்லா வீடியோக்கள்லையுமே திரும்ப திரும்ப சொல்கிறது தான். இப்போ நம்ம பதியம் போடுறதை பற்றி பார்க்கலாம். நம்ம பார்க்குற இந்த செம்பருத்தி செடி நம்மளே பதியம் போட்டது தான். அக்டோபர் லாஸ்ட்டில் ஒரு சின்ன குச்சி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம பதியம் போட்டோம். ஆரம்பத்தில் வேகமாக இந்த குச்சி துளிர்க்கலை, துளிர் வந்தப்புறம் வளர்ச்சி நல்லா இருந்தது. இப்போ நீங்கள் கவனித்து பார்க்கலாம், இந்த செம்பருத்தி செடிக்கு அடியிலேருந்து மட்டும் ஸ்ட்ராங்கான கிளைகள் வந்திருக்கு. இது எப்படின்னு முதல்ல சொல்கிறேன் கேளுங்க. முதல்ல இந்த செம்பருத்தி செடி வேற ஒரு சின்ன தொட்டியில் தான் இருந்தது. அதாவது சாஞ்சி போய் கிடந்தது. நான் வந்து வேற பெரிய தொட்டியில் பாட் பண்ணலாம், அது வரைக்கும் இருக்கட்டும்னு குச்சி நடவு பண்ணாமல் வச்சுருந்தேன். அந்த செடி சரிஞ்சு கிடந்ததுனால அடியிலேருந்து, அதாவது வேர் பக்கத்துலேருந்து ஸ்ட்ராங்கான கிளைகள் உருவாயிருச்சு. அதனால தான் இப்போ பார்க்குறதுக்கு அடியிலேருந்து கிளைகள் ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்கான கிளைகளாக இருக்குது. அடியில் உள்ள கிளைகளை இந்த மாதிரி எடுத்துட்டோன்னா மேலே உள்ள கிளைகளுக்கு நம்ம வளர்ச்சி வேகம் அதிகமாக இருக்கும். செடியும் கொஞ்சம் தூரம் வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் படர்ந்தாதான் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், நமக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த கிளைகளெல்லாம் ரிமூவ் பண்ணுறேன். நான் எப்படி ரிமூவ் பண்ணுறேன்னு பாருங்கள். முதல்ல அந்த கிளையை கீழ்ப்பக்கமாக அப்படியே முதல்ல சாய்ச்சி விட்றேன். கீழ்ப்பக்கமாக தள்ளிட்டு அதுக்கப்புறம் திருகி அப்படியே எடுத்துட்டோன்னா அந்த கணுப்பகுதி அப்படியே தனியாக வந்துடும். அந்த ஒவ்வொரு கிளையும் தனி செடி மாதிரி தான், சின்னதாக தான் ஒரு ஜாயிண்ட் இருக்கும், ஈஸியாக நம்ம கையில் வந்துடும். நான் எப்படி பண்ணுறேன்னு இப்போ பாருங்கள். நம்ம கட் பண்ணி பதியம் போடுறதை விட இந்த முறையில் நம்ம எடுத்து பதியம் போட்டோம்னா இந்த கிளைகள் எல்லாமே துளிர்த்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம கட் பண்ணி பதியம் போடும்போது கிளைகள் வந்து நல்லாவே இருக்கும், ஆனால் அடியிலேருந்து கருப்பாகி அப்படியே அழுகிட்டே வரும். அந்த பிரச்சனைகள்லாம் இந்த முறையில் நம்ம பதியம் போட்டோம்னா வராது. இந்த கிளைகள் எல்லாத்தையுமே நான் பதியம் போடுறதுக்காக எடுக்கலை, இந்த செடியை ஒரு ஷேப்பாக வளர்க்கணுங்கிறதுக்காக தான் கிளைகளை ரிமூவ் பண்ணுறேன். இப்போ பதியம் நான் எதுக்கு போடுறேன்னா, சம்மர் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ பதியம் போட்டோம்னா பதியம்லாம் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னையும் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்காகவும் நினைக்கிறேன். அதுக்காக தான் இப்போ பதியமும் நான் போட போகிறேன். இந்த கிளைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி முடிச்ச அப்புறம் இந்த செடிக்கு ஒரே ஒரு கிளை தான் இருக்குது. பார்க்குறதுக்கு குச்சி மாதிரி தான் இருக்குது. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் செடிகளை வந்து ஒரு ஷேப்பாக தான் வளர்க்க ஆசைப்படுவேன். கடைசியில் இப்போ இந்த செடியை பாருங்களேன், பாவமாக இருக்குது. நம்ம செடியிலேருந்து மொத்தம் இவ்வளோ கிளைகள் எடுத்திருக்கோம். நம்ம எடுத்திருக்கிற கிளைகள் எல்லாத்தையுமே பதியம் போட போகிறோம். பதியம் போடுறதுக்கு முன்னாடி அடியில் உள்ள இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம மண்ணுக்குள்ளே நடவு பண்ணி வைக்கும்போது இந்த இலைகள் உள்ளே இருந்து அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் மண்ணுக்குள்ளே இருக்கிற பகுதியில் உள்ள இலைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். இந்த செடி இவ்வளோ செழிப்பாக வளர்ந்ததுக்கு காரணம் நம்ம பதியம் போட்டு வளர்த்த செடிங்கிறதுனால தான். நர்சரியில் வாங்கி வளர்க்குற செடிகளுக்கு வளர்ச்சி வேகம் வந்து இவ்வளவு நல்லா இருக்காது, அதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளர்ச்சி இருக்கும். பதியம் போட்டு வளர்க்குற செடிகள் தான் வந்து இந்த மாதிரி அசுரத்தன்மையோட வளரும். அதுக்காக தான் நான் எல்லா வீடியோக்கள்லையும் நீங்கள் பதியம் போட்டு பழகுங்கன்னு சொல்கிறது. அடிக்கடி பதியம் போடுற வீடியோக்கள் கூட நான் வெளியிடுறேன்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இலைகளை ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இலைகளை ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லா கிளைகளையுமே ஒரு மக்கில் தண்ணி வச்சு உள்ளே போட்டு வைக்கணும். கிளைகளை இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு அப்புறமா பதியம் போடும்போது இந்த கிளைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வாடி வதங்கி சோர்ந்துலாம் போகாது. குறைஞ்சது நம்ம ஒரு மணி நேரமாவது இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும். சாயந்தரம் நேரத்தில் பதியம் போடுறது தான் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கிளைகள்லாம் தண்ணிக்குள்ளே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பதியம் போடுறத பற்றி பார்க்கலாம். முதல்ல தொட்டி எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு பார்த்தோம்னா, குட்டி தொட்டிகளில் பதியம் போடக்கூடாது. கொஞ்சம் மீடியம் சைஸ் தொட்டி, அப்படி இல்லைன்னா பெரிய தொட்டிகள் கூட எடுத்துக்கலாம். தொட்டிக்கு ஹோல்ஸ் வந்து நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். நான் பழைய மண்கலவை தான் எடுத்திருக்கேன். ஏற்கனவே செடி வளர்த்த தொட்டியில் பழைய மண்கலவை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மண்கலவை தான் எப்போவுமே நான் பதியம் போட பயன்படுத்துவேன். அப்படி இல்லைன்னா தனி ஆற்று மண் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் தோட்டத்து மண் கூட சம அளவு ஆற்று மண் கலந்துக்கலாம். கோகோபீட் அதிகமாக சேர்க்க வேண்டாம். உரங்கள்லாம் இப்போதைக்கு வேண்டாம். இந்த மாதிரி ஒரு குழி போட்டுட்டு அந்த குழிக்குள்ளே அந்த கிளையை நுழைச்சி நல்லா டைட்டாக அமுக்கி விடணும். அந்த காற்று இடைவெளியெலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணி விடணும். ஒவ்வொரு கிளையுமே அந்த மாதிரி நல்லா வச்சிடலாம். பதியம் போடுறதுக்கு முன்னாடி இந்த தொட்டி மண்ணுக்கு நான் நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லா கிளைகளையுமே போட்டுடலாம். இன்னொன்று நம்ம என்ன கவனிக்கிறோன்னா, நுனி கிளைகளை நான் கட் பண்ணலை, அந்த துளிர்களோட தான் எல்லாமே இருக்குது. இதே முறையில் நான் பல தடவை நான் பதியம் போட்டிருக்கேன். நம்ம சேனலில் வீடியோ கூட கொடுத்துருக்கேன். இதே முறையில் ரோஜா செடியை பதியம் போடலாம், மல்லிகை செடியை பதியம் போடலாம். எல்லா விதமான செடிகளையும் கட் பண்ணாமல் இந்த மாதிரி இந்த கணுக்களோடு அப்படியே எடுத்து பதியம் போடலாம். நம்ம எடுத்துருக்கிற கிளை எல்லாத்தையுமே இதே தொட்டிலே நம்ம பதியம் போட்டுறோம். இதில் ஒரு சின்ன கிளை இருக்குது பாருங்க, இதையும் வேஸ்ட் பண்ணாமல் நான் பதியம் போட்டுடுறேன். பதியம் போட்டுட்டு நல்லா தண்ணி தெளித்து விட்டுடலாம். இந்த பதியத்தை நல்ல வெயில் நேரத்தில் தான் போடுறோம். அப்போ கூட முழு நிழலில் இந்த தொட்டியை நான் வைக்கலை. காலையில் ஒரு மணி நேரம் வெயில் படுற மாதிரி ஒரு இடத்துல தான் நான் வச்சேன். மற்ற செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றும் போது இதுக்கும் ஊற்றுவேன். காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை இந்த மாதிரி தெளித்து விடுவேன். பதியம் போட்டு மூணு நாள் கழித்து பார்க்குறோம். நம்ம பதியம் எந்த அளவுக்கு சோர்வாக இருக்குது பாருங்கள். இலைகள்லாம் தொங்கி போய் வாடி போய் இருக்குது. இந்த பதியம் போட்டதில் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, பெரிய கிளைகளை விட ரொம்ப சின்ன கிளைகள் தான் வெயிலை எதிர்த்துக்கிட்டு நல்லா நின்னுது. இப்போ நம்ம பதியம் போட்டு ஒரு மாதம் ஆகியிருக்கு. நம்ம தொட்டி அதே இடத்துல தான் இருக்குது. நம்ம செடிகள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். துளிர் விட்டு நல்ல பச்சை பசேல்லையும் இருக்குது. இப்போ நான் வெளியே எடுத்து காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இதுவும் ஒரு சின்ன கிளை தான். ரொம்ப சின்ன கிளையாக இருந்ததே, அதை நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே இருக்குது பாருங்கள் அந்த சின்ன கிளை. இந்த சின்ன கிளை தான் வெயிலில் வாடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. இருக்கிறதுலே ரொம்ப சின்ன கிளை. மொட்டம் இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள்.
நம்ம பதியம் போட்ட கிளைகளில் எதுவுமே காஞ்சு போகலை. ஒரு சில கிளைகள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. ஒரு சில கிளைகள் ரொம்ப வாடிட்டு அதுக்கப்புறம் தெளிவாகிச்சு. ஒரு சில கிளைகள் மட்டும் இந்த மாதிரி இருக்கே தவிர காஞ்சு போகலை. இது வந்து மெதுவாக துளிர்த்து வரும். இப்போ நம்ம இந்த கிளைகள் எடுத்த தாய் செடியை பார்க்குறோம். தாய் செடியும் நல்லா துளிர் விட்டு நல்லா வளர ஆரம்பிக்குது பாருங்க. இப்போ நம்ம பார்க்கலாம் இந்த அடிப்பகுதி ஸ்டெம்மை. அதுலேருந்து பெருசாக கிளைகள்லாம் வரல. இந்த கிளை வந்திருக்கு பாருங்க. இதுவும் நல்லா இந்த மாதிரி நல்லா துளிர்த்து வந்திருக்கு. மேலே இருக்கிற பக்க கிளைகள்லாம் நல்லா வளர ஆரம்பிக்குது பாருங்க. நம்ம ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு தான் விட்டோம். இந்த பக்க கிளைகள்லாம் அடுத்தாப்புல இப்போ வந்தது தான். இனிமேல் வந்து இந்த செடியை மேலே உள்ள கிளையை கட் பண்ணி விட்டுற போகிறேன். மேலே இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை கட் பண்ணி விட்டுட்டோம்னா இந்த செடி இந்த மேலே உள்ள கிளைகள்லாம் நல்லா வளர்ந்து நல்லா படர்ந்து வளரும். அடுத்ததாக நம்ம இங்கே கவனிக்கலாம். இங்கே ஒரு செம்பருத்தி செடியை பார்க்குறோம். இது வந்து நம்ம நர்சரியில் வாங்கி வளர்த்தது. இந்த செடியை நான் அக்டோபருக்கு முன்னாடியே நர்சரியிலேருந்து வாங்கிட்டேன். இதோட வளர்ச்சியையும் பாருங்கள். நம்ம பதியம் போட்டு வளர்த்த செடியோட வளர்ச்சியையும் பாருங்கள். எப்பவுமே நர்சரியில் வாங்குகிற செடிகளை விட நம்ம வீட்டில் போடுற பதியங்கள் தான் அசுர வளர்ச்சி அடையும். இதை நான் எல்லா வீடியோக்கள்லையுமே சொல்லிட்டு வரேன். இப்போ நம்ம பார்க்கலாம். இது நம்ம பதியம் போட்டு வளர்த்த ஜாதி மல்லி. இதுவும் நம்ம பதியம் போட்டு வளர்த்த பன்னீர் பட்டன் ரோஸ். நான் பெரும்பாலும் செடிகளை பதியம் போட்டு வளர்க்கணுன்னு தான் ஆசைப்படுவேன். ஏன்னா அந்த செடிகள் தான் நல்லா வளர்ச்சி அடையும். நீங்களும் நான் சொன்ன குறிப்புகள் எல்லாத்தையுமே பின்பற்றி உங்கள் வீட்லேயும் இந்த சம்மர் முடிஞ்சதும் பதியம்லாம் போடுங்க. உங்கள் செடிகளையும் ஹாப்பியாக வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.